வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே,
ஸோ விருச்சிகம் ராசி உங்களுக்கான லவ் ஆர் ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Love relationship reading for Scorpio. Can you please come for this reading? Aim shit. Okay. Okay, travel. Okay, Viruchigam, இந்த ரிலேஷன்ஷிப் இப்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு புனிதமானதாக நீங்கள் பார்த்துருப்பீங்களோ, எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலை வந்து பார்த்துருப்பீங்களோ, அந்த அளவுக்கு இப்போ வந்து லைக் ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து போயிட்டுருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில். நானா நீயா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. மேபி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க, ஆர் ஒரே இடத்துல இருந்தாலுமே கூட உங்களுடைய பயணங்களாலேயோ இல்லை அவங்க மேற்கொண்ட பயணங்களாலேயோ ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு நெகட்டிவிட்டி க்ரியேட் ஆகிருக்கு. ஏதோ ஒரு தப்பான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதாவது இந்த சென்ஸ் வந்து தப்பான கம்யூனிகேஷன்ஸ், தப்பான புரிதல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஈவன் தோ நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைனில் இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாலுமே அதுவுமே அவங்களுக்கு வந்து பிடிக்காமல் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதால என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்படி ஒரு ஈகோ கிளாஷஸ் அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் விஷயங்களே ஹர்ட் பண்ணுற அளவுக்கு, இல்லை நீங்களோ உங்கள் பர்சனோ ஸ்பிரிச்சுவல் விஷயங்களை ஹேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து உருவாகியிருக்கு. ஓகே, ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொஞ்ச நாள் தனியாக விட்டு பிரிஞ்சு இருக்கலாம், தூரம் இருக்கலாம், விலகி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து இங்கே போயிட்டுருக்க மாதிரி காட்டுது. அதுவும் வந்து ஈகோ கிளாஷஸ் தான். ஓகே, நான் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன், நீ எந்த அளவுக்கு எனக்காக வெயிட் பண்ணுறன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் இந்த மாதிரியான ப்ராசஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி, யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் வின் பண்ண போகிறா. ஓகே, ஸோ நான் வந்து வின் பண்ணுவேனா இந்த ரிலேஷன்ஷிப்பில், நீ வின் பண்ணுவியா, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போட்டி, யார் இதில் ஜெயிக்க போகிறா அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து உருவாகியிருக்கு. ஸோ அது சில பேருக்கு ஏதோ ஒரு நீங்கள் மேற்கொண்ட ஒரு பயணங்கள்னால இந்த பிரச்சனை ஈகோ ஸ்டார்ட் ஆகிருக்கும். சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு காசிப் இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன், லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால கூட மிஸ்கம்யூனிகேஷனால் இந்த ஒரு ஈகோ கிளாஷஸ் வந்து உருவாகியிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஈகோவை இன்னொரு பர்சனுக்கு ஈகோவை லைட் பண்ணுற விதமாக, நான் வந்து வேறு விஷயங்களில் பிஸியாக இருக்கேன், எனக்கு இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்லேயோ உன் மேலேயோ அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு உங்கள்கிட்ட பேச டைம் இல்லை, நான் வேறு வேறு பிஸியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. ஓகே, அதுவும் அவங்களுடைய ஒரு டாமினண்ட்டை காட்டுற விதமாக, ஈகோவை காட்டுற விதமாக. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஒரு பர்சன் வந்து ஒருத்தரையே நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு பர்சன் அந்த பர்சனையே நினச்சிக்கிட்டு அவங்களே அவங்களோட எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எப்போ வந்து ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வந்து வைக்கலாம், எப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும், ஸோ எப்போ பழைய மாதிரியான அந்த ஒரு கேதரிங் இருக்கும் அப்படின்றதையே அவங்க வந்து நினச்சி அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இன்னொரு பர்சன் வந்து அவங்களுடைய ஒரு ப்ரையாரிட்டி, அவங்களுடைய ஒரு வேல்யூவை காட்டுற விதமாக இதிலேருந்து வந்து மூவ் ஆன் ஆகி போயிட்டுருக்க மாதிரி, இதுலேருந்து இந்த பர்சன் கிட்டேருந்து ரிலேஷன்ஷிப் கிட்டேருந்து தூரம் தூரம் போயிட்டுருக்க மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முன் வைக்கிறாங்க. ஓகே, ஸோ உனக்கு என்ன அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கா, உனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கா, ஸோ நான் வந்து உன்கிட்ட வந்து நினைக்கிறியா, அப்படிலாம் கிடையாது. ஓகே, ஸோ நான் தான் வந்து ஆக்சுவலி ஒரு டிவைன் கைடட் பர்சன், நான் தான் வந்து ஒரு பாசிட்டிவான பர்சன், நீ அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான பர்சன் கிடையாது. ஸோ நீ தான் என்ன தேடி வந்திருக்க. இந்த மாதிரியான ஒரு ஈகோ கிளாஷஸ் உங்கள் பர்சன்கிட்டயோ இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பர்சன் கிட்ட வந்து போயிட்டுருக்கு. பட் இன்னொரு பர்சன் வந்து அதெல்லாம் நினைக்கல, எப்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம், அதே மாதிரியான ஒரு கெமிஸ்ட்ரி எப்போ எங்களுக்குள்ளே வந்து க்ரியேட் ஆகும், எப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் பழைய மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டி வந்து க்ரியேட் ஆகும். ஸோ அதையே வந்து சதா நினச்சி அவங்கள வந்து ரூயின் பண்ணிக்கிற மாதிரியும் ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, let's see வேறு என்ன மாதிரியான ப்ராசஸ் போகுது, இல்லை இதுக்கான ப்ரொடக்ஷன்ஸ் என்ன அப்படின்றது, கைடன்ஸ் என்னன்றதையும் டேரட் கார்ட்ஸ் மூலயமா பார்க்கலாம். We have the sun card. Okay, so இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும், அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற சந்தோஷங்களை பிளாக் பண்ணுற விதமாக ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் ரெண்டு பேரையும் சுற்றி வருதுன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அதனுடைய தாக்கம் உங்களுக்கு இப்படி ஆகியிருக்கு அப்படின்றதும் இங்கே சொல்லலாம். ஸோ ரொம்ப கண்டிப்பாக இந்த லாங் டிஸ்டன்ஸ் ஒரு பெரிய நெகட்டிவிட்டியாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக நல்ல மனநிலையில் இருந்தாலும், அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான மனநிலையில் இருந்தாலும், உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குள்ளும் க்ரியேட் பண்ணி விட்டு பார்ப்பாங்க, ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஒரு நெகட்டிவிட்டியை வந்து க்ரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிளாக் இருக்கிறதுனால நீங்கள் என்ன தான் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்கள் ரெண்டு பேரும் தடுத்து நிறுத்துது. ஸோ அது வந்து மற்றவங்களால் வரக்கூடிய ஒரு பிளாக்டு எனர்ஜியாக தான் இருக்குது. ஓகே, ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த பயணங்கள், நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தால் அதுவும் ஒன் ஆஃப் the reason, சரிங்களா? உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது main one of the reason. ஏன்னா ஒருத்தர் என்ன தான் வந்து தன்னைத்தானே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு செல்ஃப் அவங்கள மோட்டிவேட் பண்ணிட்டு இன்னொரு பர்சனை மோட்டிவேட் பண்ணி தான்கிட்ட இருக்கிற எல்லா விஷயங்களையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணி என்ன தான் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டாலும் அவங்கள சப்போர்ட் பண்ணாலும், ஓகே, மோட்டிவேட் பண்ணாலும், பட் அந்த பர்சன் வந்து எனக்காக தான், என்னோடய வேல்யூக்காக தான் நீ வந்திருக்க, ஸோ உனக்காக நான் வரல, அந்த மாதிரியான ஒரு டாமினேட்டையும் ஈகோவையும் இன்னொரு பர்சன் காட்டுற மாதிரி அனதர் பர்சன் காட்டுறதுனால, ஸோ கண்டிப்பாக அது காட்டுறதன் விதமாக கூட அடிக்கடிக்கு இந்த ட்ராவல் மேக் பண்ணுறது, ஓகே, பயணங்களை மேற்கொள்கிறது, வேலை ரீதியாக பயணம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி தள்ளி தள்ளி வந்து போயிட்டுருக்கிறது, ரொம்ப ஒன்றா இருக்காமல் தள்ளி போயிட்டுருக்கிறது, ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னொரு பர்சனை ரொம்பவே காயப்படுத்துது. ஸோ இதற்கும் வந்து ஒரு காரணம் மற்றவங்க ஏற்படுத்துகிற அந்த நெகட்டிவிட்டி. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினச்சாலும், சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சாலுமே ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிடுது இவங்களை சுற்றி. பட் என்னதான் இருந்தாலும் டே டு டே உங்களுடைய ஆக்சுவலாக நீங்களும் உங்கள் பார்ட்னரும் என்ன தான் ஈகோ கிளாஷஸில் முட்டிக்கிட்டாலும் சரி, ஒருத்தரை வந்து டாமினண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை விட்டு ரொம்ப கேப் விட்டு விட்டு வந்து தள்ளி தள்ளி விலகி போனாலும் சரி, ஆனால் நாளுக்கு நாள் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அப்கிரேட் ஆகிட்டே தான் இருக்குது, டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டே தான் இருக்குது. ஓகே, நர்ச்சர் ஆகிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ கம்யூனிகேஷன்ஸும் வந்து ப்ராப்பராக தான் இருக்குது. பட் அதுதான் கம்யூனிகேஷன் ப்ராப்பராக தான் இருக்கும், ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே. ஆனாலும் வெளியிலேருந்து வரக்கூடிய நெகட்டிவிட்டி வந்து மெயின் ரீசனாக இருக்குது. உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள், ஈகோ கிளாஷஸ், அந்த டாமினன்ட் காட்டுறது, ஓகே, உங்களை அவங்கள வெறுக்கிறது, நீங்கள் செய்கிற செயலை அவங்க வெறுக்கிறது, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸை நீங்கள் வெறுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதுக்கு வெளியிலேருந்து வர நெகட்டிவிட்டி தான் காரணமாக இருக்குது, மெயின் ரீசனாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே என்னதான் இருந்தாலுமே உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பும் அடுத்தடுத்த லெவலுக்கு பாஸ் ஆகி பாஸ் ஆகி போயிட்டே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. Because ஏன்னா இன்னொரு பர்சன் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப கேர் பண்ணியும் இருக்கிறதுனால, ஸோ ஒரு லைக் அ மதர் ஸ்தானத்தில் இருந்து நீ என்ன என்னை காயப்படுத்தினாலும் சரி நான் வந்து உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் இன்னும், ஏன்னா because ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சூஸ் பண்ணோம். இதை கரெக்டாக அது வரைக்கும் கண்டினியூவாக மெயின்டைன் பண்ணணும் லாங் ரன்க்கு. ஸோ இது அடுத்த லெவலுக்கு போகிறது தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பர்சன் இருக்கிறதால தான் இன்னமும் இந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்துக்கிட்டே இருக்குது. அதற்கான ஒரு கம்யூனிகேஷன்ஸும் வந்து ஆன் அண்ட் ஆஃபில் போனாலும் உருவாயிட்டிருக்கு. ஸோ இதுதான் உங்களோட ரிலேஷன்ஷிப்கான, அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து.
ஸோ விருச்சிகம், இதுதான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லவ் ரீடிங். ஸோ விருச்சிகம், இதுதான் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் லவ் ரீடிங். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.